தமிழகத்தின் தலைவராக, பட்டியல் சமூக மக்களின் உரிமை குரலாக 20 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து அரசியல் பயணத்தில் எண்ணிலடங்கா மக்களின் தேவைகளை நிறைவேற்றி தந்த ஒரு அற்புதமான மனிதர் அன்பு சகோதரர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவு என்பது உண்மையாகவே பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு பேரிழப்பாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு பட்டியல் சமூக மக்களை அரசியலுக்காக பயன்படுத்தி அந்த மக்களின் கல்வி பொருளாதார முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்காமல் வெறும் வாக்கு வங்கிக்காக சில கட்சிகளை நடத்தக்கூடியவர்களுக்கு மத்தியில் பட்டியல் சமூக மக்களை வழக்கறிஞர்களாக, கல்வியாளர்களாக, தொழில் முனைவோர்களாக உருவாக்கியதில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அருமை சகோதரர் மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு மிக முக்கிய பங்குண்டு. அப்படிப்பட்ட தன்னிகரற்ற தலைவரின் மறைவு என்பது உண்மையாகவே நாம் அனைவருக்கும் பேரிழப்பு. குறிப்பாக சிறுபான்மை சமூகத்திடத்தில், இஸ்லாமியர்களிடத்திலும் கிறிஸ்துவர்களிடத்திலும் அதிக அக்கறையும், அவர்களுக்கு ஏதாவது துன்பங்கள் துயரங்கள் இருந்தால் அதை நீக்குவதற்கான முயற்சி என்பதும் கடந்த காலத்தில் அவர் செய்த ஒரு மறுக்க முடியாத மிகப்பெரிய உதவிகள். அதெல்லாம் சிறுபான்மை சமூக மக்கள் மனதில் வைத்திருக்கிறோம். அதையும் தாண்டி இன்றைக்கு இது போன்ற படுகொலை என்பது தொடராக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த படுகொலையை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, தேசிய சிறுபான்மை அணியின் சார்பாக எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்கின்றோம். கையாலாகாத திமுக ஆட்சியில் தொடர்ந்து கொலைகளும் கொள்ளைகளும் கற்பழிப்புகளும் போதைப் பொருட்களும் கள்ளச்சாராய விற்பனையிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் கூலிப்படையினருடைய கொட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு 100க்கும் மேற்பட்டவர்கள் இது போன்ற தொடர் படுகொலையில் உயிரிழந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காவல்துறையினுடைய ஈரல் அழுகிவிட்டதா என்று கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஏனென்றால் கடந்த காலத்தில் கலைஞர் அவர்கள் கேட்ட அதே கேள்வியை இன்றைக்கு திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் நாங்கள் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். திமுக ஆட்சியில் இதுபோன்று இன்னும் தொடர்ந்து படுகொலை நடக்குமேயானால், காவல்துறை கைகட்டி வேடி பார்க்குமேயானால், தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவிற்கு இதை எதிர்ப்பலையை வரக்கூடிய காலங்களில் வழங்குவார்கள். இதுபோன்ற துக்க நிகழ்வுகள் தொடரக்கூடாது என்று நினைக்கும் பொழுதே அவருடைய படுகொலைக்கு பிறகு 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் மேலும் 2 படுகொலைகள் நடந்திருக்கிறது.
இந்த படுகொலைகளுக்கு காரணமானவர்களை கைது செய்து கடுமையாக தண்டிக்க வேண்டும். காவல்துறை மிக வீரியமாக சுதந்திரமாக செயல்பட வேண்டும். தமிழகத்தின் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய நேரத்தில் வெறும் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்றால் இது போதாது. அவர் தார்மீக ரீதியாக ஆட்சியை விட்டு வெளியேற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். நன்றி.
பாரத் மாதா கி.
ஜெய்.